திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருவாக்கும் செய்கர்மம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் யானை முகத்தானை காதலால் கூப்புவார் தம் கை. சண்முகக் கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, கண்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதனவல்லி வேலா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது சுப்ரமணிய புஜங்கம். இது ஆதிசங்கரர் அருளியது. இதுக்கு இதை தமிழில் கொடுத்தவர் தமிழாக்கம் ஸ்ரீ ஆ வே ரா கிருஷ்ணசாமி ரெட்டியார். இதை தமிழில் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. ஆனால் நம்மளுக்கு இதுக்கான விளக்கம் கொடுக்கல. நம்ம ஆதிசங்கரர் அருளிய அந்த வடமொழி எழுத்தில் இருக்கிறது அந்த பாடலுக்கான விளக்கத்தை தான் தமிழில் கொடுத்துருக்காங்க.
சண்முக சண்முக புஜங்கம் வடமொழி.
அந்த விளக்கத்தை தான் நான் உங்களுக்கு தினம் படித்து காட்டுறேன். அது மொத்தமாக கொடுத்துருக்காங்க. ஆகையினால் கொஞ்சம் கொஞ்சமாக அதை படிச்சுக்கிட்டு வரேன். இதுக்கான தமிழ் விளக்கம் இல்லை. அந்த சமஸ்கிருத பாடலுக்கான விளக்கத்தை தான் தமிழில் கொடுத்துருக்காங்க. அந்த மொத்த விளக்கத்தை தான் நம்ம ப படிச்சுக்கிட்டு வரோம். இன்றைக்கி வந்து பிறவி பிணி தீரும் நான்காவது பாடல்.
நாலாவது
இதை தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எங்களை மாதிரி இது தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சுப்ரமணிய புஜங்கம் நான்கு பிறவி பிணி தீரும் என்றன் சந்நிதி அடையும் மனிதர் எப்போதெனினும் மப்போதே இந்த பிறவியின் சாகரக் கரையை எய்தி களித்தோராகின்றார்.
அரிய
மந்தரும் அரிய மறையை விளக்கி செந்தில் சாகரக் கரையதனில் சுந்தரன் சக்தி பாலன் அமர்ந்தான். தூயன் பாதம் துதிக்கின்றேன்.
என்றன் சந்நிதி அடையும் மனிதர் எப்போதெனினும் அப்போதே இந்த பிறவியின் சாகரக்கரையை எய்திக் களித்தோராகின்றார். மந்தரு மரிய மறையை விளக்கி செந்தில் சாகரக்கரையதனில் சுந்தரன் சக்திபாலன் அமர்ந்தான் தூயன் பாதம் துதிக்கின்றேன். இதுக்கான அந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை சமஸ்கிருதத்தில் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் விளக்கம் மட்டும் தமிழில் கொடுத்துருக்காங்க. அதை இப்போ நம்ம பார்ப்போம். கந்த கந்த மாகெனமெனும் விந்தையூரிலே வந்து கால் வைப்பார் கைலாயம் காண்பாரே என்று நீ சொல்வதாய் சொல்வதோர் சண்முகம் சந்தோஷம் பொங்கவே தந்திடு நின்னருள் செந்தூர் கடற்கரை வந்துற்ற போதே பஞ்சமா பாதகம் பறந்திடும் கந்தனை சிந்தையில் வந்தனை செய்திடும் மங்கள கந்த மாமலை குகை வந்தன காணவே விழியெல்லாம் போற்றிடும் ஆறுமுகன் குகையிலே கதிர. இந்த மொத்த விளக்கத்தில் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுக்கிட்டு வரோம். இப்போ நம்ம மறுபடியும் பாடலை பார்ப்போம். இந்த சுப்பிரமணிய புஜங்கம் அப்படின்றது, புஜங்கம் என்றால் தோளால் நகர்ந்து செல்லும் பாம்பு என்று பொருள். இச்சொல் வடமொழியில் உள்ள ஒரு வகை யாப்பை குறிக்கும். இப்புஜங்க கவியுள் அமைந்து கிடக்கும் சொற்கோவை பாம்பு போன்று வளைந்து வளைந்து சு செல்வது போல் இருப்பதால் இதுக்கு சுப்பிரமணிய புஜங்கம்னு பேர் வச்சிருக்காங்க அவர் ஆதிசங்கரர். அந்த இந்த பாம்பு அப்படின்னு சொல்லும்போதே பாம்புன்னா நம்மளுக்கு ராகு தான் ஞாபகத்துக்கு வருவார். அந்த பாம்பு யார்கிட்ட அடக்கமாக இருக்குதுன்னா நம்ம முருகப்பெருமான்கிட்ட. அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினச்சி நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா இந்த ராகு தோஷம் எனக்கு இப்படியெல்லாம் படுத்துது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் அவருடைய பேரை கேட்ட உடனே ராகு நல்லதையே செய்யணுன்ற எண்ணம் வந்துடும் அவருக்கு, கெடுதி செய்ய மாட்டார்.
நமக்கு மேலே ஆளுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முருகப்பெருமான் குரு இல்லையா, அவருக்கு அடங்கி நடந்துக்குவார். இதையெல்லாம் பாடி பயனடைங்க. உங்களுக்கு எந்த குறைபாடு இருந்தாலும் அதெல்லாம் நிவர்த்தியாகும். இந்த ஆதிசங்கரர் அருளிய சுப்பிரமணிய புஜங்கத்தை விடாது கேளுங்க. திருச்சிற்றம்பலம். பிறவிப்பிணி தீரும் என்றன் சந்நிதி அடையும் மனிதர் எப்போதென்னும் அப்போதே எப்போதெனினும் அப்போதே இந்த பிறவியின் சாகரக்கரையை எய்தி கலித்தோராகின்றார். மந்தருமறிய மறையை விளக்கி செந்தில் சாகர கரையதனில் சுந்தரன் சத்திபாலன் அமர்ந்தான் தூயன் பாதம் துதிக்கின்றேன். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஏறுமயிலேறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமானே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த பதிகத்தெல்லாம், இந்த பாடலையெல்லாம், சுப்பிரமணிய புஜங்கத்தை எல்லாம் கேட்டு தீராத நோயும் நம்ம வீட்டில் எந்த விதமான கெடுதிகள் இருந்தாலும் விலகணும்னு முருகப்பெருமானண்ட விளக்கேற்றி வச்சு பூஜை பண்ணுங்க. இது புலமை தரக்கூடியது, வினையை தீர்க்கக்கூடியது, சகல ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது, தோஷங்களை போக்கக்கூடியது. இதையெல்லாம் கேட்டு பயனடைங்க. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.